கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்த தனியார் நிறுவனம். சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இருநூறு கோடி மதிப்பிலான நிலம் மீட்டு நடவடிக்கை. கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல பகுதிக்குட்பட்ட சரவணம்பட்டியில் சாகரா சிட்டி டெவலப்பர்ஸ் என்ற தனியார் நிறுவனம் வீட்டு மனைகளை விற்றிருக்கின்றது. பேரூராட்சியாக இருந்த இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பிலான பூமியில் வீட்டுமனை பிரித்துள்ளனர். இதில் ஓஎஸ்ஆர் என்று சொல்லப்படும் ஓபன் ஸ்பேஸ் ரிசர்வ் சைட் பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் ஒதுக்கப்பட்டது. இதனை மாநகராட்சிக்கு சொந்தமாக ஒப்படைக்கப்பட்டது. இந்த பகுதி பின்னாளில் மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டு நான்காவது வார்டாக செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலே சாகரா சிட்டி டெவலப்பர்ஸ் மாநகராட்சிக்கு சொந்தமாக ஒப்படைக்கப்பட்ட இடத்தை ஆக்கிரமித்துள்ளனர். சரவணம்பட்டி பகுதியில் சாலை மேம்பாடு உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஆக்கிரமிப்பு தெரியவந்தன. கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் மற்றும் நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கதிர்வேலுச்சாமி இது குறித்த முறைகேடான ஆக்கிரமிப்பு பூமிக்கான ஆவணங்களை திரட்டியிருக்கின்றார். இதனை உயரதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்க ஆணை பெற்றிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் சாகரா சிட்டி டெவலப்பர்ஸ் ஆக்கிரமித்து வைத்திருந்த இருநூறு கோடி மதிப்பிலான பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை மீட்டனர். இதில் சாகரா சிட்டி டெவலப்பர்ஸ் போடப்பட்டிருந்த நிலையில் உடைமைகள் அப்புறப்படுத்தும் பணியில் மாநகராட்சி வடக்கு மண்டல உதவி நகர அமைப்பு அலுவலர் சத்யா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றனர்.
வணக்கம். என்னுடைய பேர் கதிர்வேலுங்க. கோவை மாநகராட்சியுடைய வடக்கு மண்டல தலைவராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். என்னுடைய மண்டலத்துக்கு உட்பட்ட நாலாவது வார்டு பகுதியில் துடியலூர் சாலையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக திட்டச்சாலைகளை கையகப்படுத்தி திட்டச்சாலை அமைப்பதற்காக ஆய்வுக்கு சென்ற பொழுது விஸ்வாசரம் பகுதியில் சகரா சிட்டி டெவலப்பர்ஸ் என்ற நிறுவனத்தினரினுடைய நூற்றி ஐந்து ஏக்கர் மதிப்பிலான வீட்டுமனை பிரிவுகளில் பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை மாநகராட்சி வசம் ஒப்படைக்காமல் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது தெரிய வந்தது. அதனுடைய தகவலை உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவித்து அதிகாரிகள் மூலியமாக உரிய ஆவணங்களை பெற்று அந்த நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு இன்று அந்த பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் சுமார் இருநூறு கோடி மதிப்பிலான நிலம் இன்று அதிகாரிகளுடைய துணையுடன் மீட்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியை மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே பொதுமக்கள் தெரிவிக்கின்ற புகாரின் பேரிலும் நாங்களும் ஆய்வு செய்ததன் மூலம் கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பில் இருப்பது தெரிய வந்தால் உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அரசுக்கு அந்த நிலங்களை ஒப்படைத்து பொதுமக்களுக்கு தேவையான வகையில் அந்த நிலங்களை பயன்படுத்துவது சம்பந்தமாக திட்டங்களை தீட்டி அரசுக்கு அனுப்பி கருத்துரு பெற்று அந்த நிலங்களை உடனடியாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு பெற்று அந்த திட்டங்கள் வாயிலாக பொதுமக்கள் வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக நாங்கள் முழு முயற்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.